நெக்ஸ்ட் என்ன பிளான் சார்? டைல்ஸ் எல்லாம் எப்படி சார், சின்னதாக இருக்குமா பெருசாக இருக்குமா, எந்த மாதிரி?
காசு அதிகமாக கொடுத்தீங்கன்னா பெருசாக போடலாம்.
ஆ,
காசு உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்னா சின்னதாக போடலாம்.
எப்போ பார்த்தாலும் காசுலேயே இருக்கீங்களே சார்.
வேறு என்ன மேடம் பண்ணுறது?
சார், துபாயிலேருந்து ரெண்டு மேடம் வந்திருக்காங்க சார்.
ஸோ துபாயிலேருந்து வந்திருக்காங்களா?
ஆமாங்க சார்.
சரி, வர சொல்லுமா. என்ன விஷயமா இருக்கும்?
யாரு?
வாங்க மேடம்.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன். வணக்கம்.
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
உட்காருங்க
ஆ. எப்படி இருக்கீங்கப்பா?
உட்காருங்க. ம், நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
God's grace.
ஆ ஆ
உட்காருங்க.
அப்புறம்ப்பா, ஆக்சுவலாக நாங்கள் சென்னை தாங்க.
okay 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 madam.
இப்போ வந்து துபாயில் செட்டில் ஆயிருக்கோம். ரெண்டு சன் எனக்கு.
Okay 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 okay.
ரெண்டு பேருமே துபாயில் தான் இருக்காங்க.
நல்லது.
எனக்கு எப்பொழுதுமே வந்து எந்த ஊரில் இருந்தாலுமே நம்மளோட ஊர் தான் எப்பொழுதுமே பிடிக்கும்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊர் தான்.
ஆமாம். அது அதனால தான் அந்த பாட்டெல்லாம் எழுதி வச்சது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் பசங்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த மாதிரி என்றைக்கா இருந்தாலுமே கண்ட்ரீஸ்க்கெல்லாம் போனாலுமே நம்ம நேட்டிவ்ல தான் நம்ம வாங்கணுன்ட்டு. அப்படி நான் பார்த்தப்போ நிறையா அங்கேயும் இருக்குங்க பில்டர்ஸு, இங்கேயும் இருக்காங்க நிறையா. பட்டு உங்களுது வந்து அந்த ஏரியா பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சிது. ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக ஒரு ஒரு எப்படி இருக்குன்னா, ஒரு அந்த மலை அந்த அதெல்லாம் பார்க்கும்போது இந்த காலத்தில் வந்து ரொம் நமக்கு ரொம்ப நீடு என்னென்னா காற்று, தண்ணி அதெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
Okay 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 ஆ
மற்றபடி நீங்கள் தான் உங்கள் இடத்த பற்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நான் என் சன்னுங்கக்கிட்ட பேசிட்டு கடவுளுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம பிளான் பண்ணிடலாங்க.
கண்டிப்பாக மேடம்.
ம், சொல்லுங்கள்.
நீங்கள் இன்னும் சைட்டை விசிட் பண்ணல இல்லையா?
இல்லை சார், நான் பண்ணணும்.
நம்ம ஒன்று பண்ணுவோம், ஸ்ட்ரைட்டாக போய் முதல்ல சைட்டை விசிட் பண்ணிவிடுவோம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஏதாவது நான் நோட் பண்ணிக்கிறதுன்னா பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் போய்.
இல்லை, நீங்கள் ஆக்சுவலாக வண்டியில் இப்போ நீங்கள் நம்ம கார், நீங்கள் காரில் வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, காரில் தான் வந்திருக்கேன்.
சரி, நீங்கள் உங்கள் கார் இங்கே பார்க் பண்ணிடலாம், நம்ம காரில் போயிடலாம்.
ம், சரிங்க. சரிங்க.
போயிட்டு நம்ம சைட்டை விசிட் பண்ணும்போது உங்களுக்கு நான் இந்த ஏரியாவை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்றேன்.
சரிங்க.
நம்ம சைட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பேசிக்கலாம்.
ஆ, கண்டிப்பாக. நான் இப்போ போய் அங்கே சொன்னேன்னா, எனக்கு அங்கே சர்ச் சர்க்கிள் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
நிறையா எங்களோட ஃப்ளாட்டில் இருக்காங்க. எல்லாமே அந்த ஊரில் இப்போ வந்து தமிழ் பீப்புள் தான் நிறைய இருக்காங்க.
ஓகே.
எல்லாருக்குமே அந்த கண்ட்ரியில் சம்பாதிச்சாலும் என்னோட எண்ணங்கள் மாதிரியே தான் அங்கே இருக்கவங்களுக்கும்.
எல்லாருக்கும் இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணுன்ற ஆசை இருக்குது.
ஸோ ஆமாம், அது வந்து நல்லபடியாக இருந்தது அப்படின்னா, ஸோ நீங்கள் வளரும் போது அங்கே இருக்கவங்களெல்லாமும் வளர்ந்து இந்த ஊரில் வந்து அந்த இடத்துல.
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக, தாராளமாக. அதாவது இன்றைக்கி என்ன அப்படின்னா, நிறைய பேர் பணம் சம்பாதிக்கிறோம்.
ம்.
ஆனால் அதை எங்கே முதலீடு பண்ணணும், எப்படி அதை சேவிங்ஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக. ம்.
இன்றைக்கி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சேவிங்ஸ் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய இடத்துல இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் அப்படின்ற விஷயமே இல்லை.
ம். ம்.
ஏன்னா முதல்ல பேங்க்குக்கு நம்ம தேடி ஓடுவோம் லோனுக்கு.
ஆமா.
பட் இன்றைக்கி பேங்க்காரங்க நம்மளை தேடி வர்றதுனால எல்லாத்தையும் வாங்கிடுறோம். பட் எதை வாங்கணுன்ற மேட்டரை விட்டுடுறோம்.
கண்டிப்பா.
பட் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன ஃப்யூச்சர் இருக்குது, என்னென்ன லாபம் இருக்குது அப்படின்றத நம்ம காரில் போகும்போது டிஸ்கஸ் பண்ணிட்டு போகலாம்.
கண்டிப்பாங்க.
வாங்க மேடம்.
அ ஸோ நம்பிக்கையான இடம்ன்ட்டு நான் விசாரிச்ச வரைக்கும் சொன்னாங்க.
கண்டிப் கண்டிப்பாக மேடம்.
அந்த நம்பிக்கைய காப்பாத்த வேண்டியது உங்களோட.
இது இது நம்மளுடைய ஆஃபீஸ் தான், ஓன் பில்டிங் தான். அதனால் நீங்கள் எந்த ஒரு பயமும் வேண்டாம். நம்மளுடைய டீட்டெயில் எல்லாமே கூகுள்லேயும் இருக்குது, வெப்சைட்லேயும் இருக்குது. நீங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த நம்ம ஆஃபீஸ் இருக்கிற ஏரியாவில் நம்ம ஒரு பத்து வீடு கட்டி கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த பத்து வீடுமே பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்தது தான். அப் அப்படின்னும் போது அங்கேயே நாங்கள் ஆஃபீஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கரெக்டாக பண்ணலன்னா பண்ண முடியாது.
ஓகே. ஓகே. கண்டிப்பாம்மா. நான் நாலு நாள் தான் வந்திருக்கேன்.
ஓகே
நல்லா விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன். இவங்க அம்மா.
ஓகே ஓகே வணக்கம்மா.
ஸோ அவங்க வந்து ஊர பக்கத்துல தம்பியோட இருக்காங்க.
ஓகே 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 ஓகே.
ஸோ இந்த இடம்னா அதுவும் எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். ம்.
ஊரப்பாக்கத்துலேருந்து நம்ம சைட் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தான். போய் லேண்டை பார்த்துட்டு வருவோம். இதுதான் சைட்டு.
எவ்வளோ நாள் ஆச்சும்மா ஸ்டார்ட் பண்ணி? எவ்வளோ
கரெக்டாக வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது ஆண்டி.
ஒரு ஆமா.
ஓகே, இறங்கிடலாமா?
ம், இறங்கலாம் வாங்க.
Take out. பார்த்து
Welcome.
நல்ல வியூ நல்லா இருக்குமா.
ஆக்சுவலாக நீங்கள் கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும். ஓகே ஓகே.
இப்போ பிளா இதில் வந்து நம்ம இப்போ ஒரு மூணு வீடு போடுறோம். கம்பம் நட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஆண்டி? போர் போட்டிருக்கிறது
சரிம்மா. ஆ.
அதுதான் ரெடி பண்ணிட்டோம்.
ஓகே. இது என்னப்பா ரெண்டு வீடு ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஆமாம், ரெண்டு ஆண்டி.
ஆ சரிம்மா.
இப்போ வெஸ்ட்டில் வந்து மூணு வீடு மொத்தம்.
மொத்தம் எத்தனை வீடுப்பா?
இப்போ நம்ம இப்போ நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
அஞ்சில் ரெண்டு வீடு புக் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ மீதி இன்னும் ஒரு மூணு வீடு பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம்.
இது பிளாட் எல்லாமே பிளாட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பிளாட்டை முடிஞ்சிருச்சு.
சரிம்மா.
மீதி இருக்கிறது அவைலபிள் இருக்குது ஆண்டி.
இப்போ நம்ம புக் பண்ணோன்னா லேண்டாவும் வாங்கலாம், வீடாவும்.
ஆ, எது வேணுமோ வாங்கிக்கலாம் ஆண்டி.
சரி, இப்போ வீடு நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்க.
சரி,
எத்தனை நாளைக்குள்ளார பண்ண முடியும்? டியூரேஷன்.
நீங்கள் கொடுக்குற பேமெண்ட், அதாவது நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் இருக்குது அப்படின்னீங்கன்னா இமீடியட்டாகவே நம்ம பேங்க் லோன் வந்து நம்ம ஏபிஎஃப் வாங்கி வச்சுருக்கோம்.
ம். சரிம்மா.
அதனால் பேங்க் லோன் வந்து உங்களுக்கு இமீடியட்டாகவே கிடச்சிரும். இதுதான் ஆண்டி நம்மளுடைய ராசாத்தி நகர் சைட்டு.
சரிப்பா.
நல்லம்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது நல்லம்பாக்கத்தில் இருக்குது. கண்டிகையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, வண்டலூர் கேளம்பாக்கம் ரோட்டில் இருந்தும் மூணு கிலோமீட்டர் தான் வரும்.
சரி. சரிம்மா. இந்த பக்கம் வழி இருக்கா நமக்கு?
ஒரு இந்த பக்கம் நமக்கு ஊரப்பாக்கம் வந்து டேரெக்டாக கீழம்பாக்கத்துக்கும் வழி இருக்குது.
டைரக்டா கிளாம்பாக்கம்.
எட்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா ஊரப்பாக்கம்.
சரி. சரிம்மா.
கேளம்பாக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும்.
ரோடெல்லாம் நல்லா இருக்கா?
எல்லாமே எல்லாமே பெரிய ரோடு தான்.
சரிம்மா.
Forty feet and fifty feet road தான். நீங்கள் பயப்பட வேண்டாம்.
சரிப்பா. சரி, இந்த ரெண்டு வீடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களே, எப்போக்குள்ளார முடிப்பீங்க?
இல்லை, இந்த ரெண்டு வீடு பார்த்திங்கன்னா நம்ம தீபாவளிக்குள்ளே ஒர்க்கு முடிக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும்.
சரி.
தீபாவளி சாரி நவம்பர் நவம்பர் எண்டு, அப்படி இல்லைன்னா டிசம்பர் ஃபிஃப்டீன்த்து கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு வீட்டை கையில் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
பொங்கல்.
கொடுத்துட்டு அவங்க வந்து ஆக்சுவலாக கிரகப்பிரவேசம் பண்ணாங்கன்னா பண்ணிடலாம்.
பொங்கலுக்கெல்லாம் வந்துருவோம் மேம்.
பொங்கலுக்கு எல்லாமே வந்து அவங்க
வந்துருவீங்க.
வந்துருவோம், பால் காய்ச்சிட்டு வந்துருவோம்.
வர்ற மாதிரி இருக்காங்க.
நாங்களும் வரோம் பொங்கலுக்கு.
வந்துருங்க மேம் நீங்களும்.
சரியா?
ம்
இன்னொன்னுப்பா, இது ரோடு பஸ் வசதி எல்லாம் எப்படிம்மா?
பஸ் ஃபெசிலிட்டி வந்து
போகிறவங்கெல்லாம் எப்படி?
கடை கடைங்க போகணும்.
பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு இங்கே இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் நமக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
கடைங்கெல்லாம் பக்கத்துலயே இருக்கு. சாரே சொல்லுவார் பாருங்க.
சரிம்மா.
ஒரு கிலோமீட்டரில் நம்ம நடந்து போய் ஏறுற தூரம் தான். இதை இப்போ அங்கே ஒரு கட்டடம் தெரியுது இல்லையா, அங்கே போய் ஏறினீங்கன்னா உங்களுக்கு பஸ் வந்துடும்.
ஆமாம். என்ன பஸ்ஸு? என்ன?
கிளாம்பாக்கத்துக்கும் வரும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கும் வரும். கிளாம்பாக்கம் அண்டு தாம்பரத்துக்கு பஸ் இங்கேருந்தே இருக்குது.
சரிப்பா, சரி.
ஓகேங்களா?
ம்.
அதே மாதிரி கடையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் கடைங்க எல்லாமே இருக்குது.
கோவில் கூட தெரியுது பாருங்க.
ஏன்னா நான் இப்போ பிளான் பண்ணுறதே அம்மாவை வந்து நான் வர நாங்கள் வந்து வாங்கிட்டுற வரைக்கும் வந்து இங்கே ஸ்டே பண்ணுற வரைக்கும் அம்மாக்காக தான். ஏன்னா அப்போ அவங்களுக்கு வந்து பக்கத்தில் எனக்கு எல்லாமே கொஞ்சம் இருந்தால் வசதியாக இருக்கும்ப்பா, அக்கம் பக்கம்.
தாராளமாக. இல்லை, ஆக்சுவலாக வந்து நம்ம சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கினவங்களே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு வாங்கினவங்க தான்.
சரிம்மா.
அவங்களே என்ன சொல்கிறாங்க, இப்போ அஞ்சு வீடு வந்துச்சுன்னா நாங்களுமே கட்டிடலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்காங்க. இப்போ இதில் ஒரு பத்து வீடு வந்துருச்சு அப்படின்னாலே ஏரியா வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு டெவலப் ஆகிடும்.
ம்
கடைங்க எல்லாமே வந்துடும்.
ம்
நீங்கள் இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வருஷ கணக்காக ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை.
ம்.
நீங்கள் அதி அதிகபட்சம் இன்னொரு ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கனாலே இந்த ஏரியாவோட ரேட்டு எங்கேயோ இருக்கும்.
எல்லாம் ஃபுல்லாயிட்டு இருக்கும்.
கரெக்டு தான்ப்பா, அது கரெக்டு தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்
எனக்கு என்னென்னா அம்மா இருக்கிறதுக்கு சேஃப்டியாக இருக்கணும்.
பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும்.
தண்ணி காற்றெல்லாம் பற்றி எனக்கு தெரியும், நல்லா இருக்குது.
த
அம்மா நல்லா ஒரு வெளியூரில் இருக்க மாதிரி, நீலகிரி ஊட்டியில் இருக்க மாதிரி
நல்லா
ஆ
இருக்குது.
க்ரீனிஷா இருக்கு இடம் பார்க்க.
ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று வந்து போக்குவரத்து சேஃப்டி, ஏன்னா அதெல்லாம் வேணும் இல்லைப்பா, அதெல்லாம்
சேஃப்டி இருக்குமான்னு கேக்குறாங்க.
இல்லை, இங்கே சேஃப்டிக்கெல்லாம் பஞ்சமே இல்லை ஆண்டி, நீங்கள் பயப்படவே வேண்டாம்.
இருக்குமா? ம், சரி சரிம்மா.
ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஏரியா உங்களுக்கு. அதே மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது.
சரி
இன்னும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேஞ்ச் எங்கேயோ போயிடும்.
சரி. இப்போ இதை வந்து எப்படி கிளாம்பாக்கம் எனக்கு தெரியும், இங்கே வேலம்மாள் ஸ்கூல் எனக்கு தெரியும்.
ம் ஓகே.
சரியா? இந்த இடத்துக்கு, இந்த பர்டிகுலர் இடத்துக்கு என்ன பேர்?
இந்த இடத்துக்கு ராசாத்தி நகர்னு நம்ம வச்சுருக்கோம் ஆண்டி.
சரிம்மா.
ராசாத்தி நகர் நல்லம்பாக்கம், இது கண்டிகைக்கு பக்கத்தில் இருக்குது.
ஓகே. சரிப்பா.
ராசாத்தி நகர்னு சொன்னாலே நீங்கள் கூகுளில் போட்டாலே வந்துடும்.
ம். சரிப்பா. இந்த இடம்ல எனக்கு எனக்கு ஓகே.
ஓகே
பசங்கிட்ட நான் இந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு போய் காட்டுறேன்.
ஓகே.
சரியா? அவங்க அப்படி ஓகே பரவாயில்ல மம்மி நீ சொல்கிற, ஏதாவது டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னால், நீங்கள் எனக்கு, நாங்கள்லாம் முன்னாடி வாங்குகிறோம், இவங்களா இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு பத்து பேர் வர்றதுக்கு, அஞ்சு பத்து பேர் வந்து வர்றது தான் கஷ்டம்.
ம் பார்த்தீங்களா, வந்தவொடனே பார்ட்னரை சேர்த்துட்டீங்க ரெண்டு பேரும். சரி,
அதுக்கப்புறம் ஆட்கள் வந்துடுவாங்க. அப்போ எங்களுக்கு என்னென்ன மாதிரி ஆஃபர்லாம் கொடுப்பீங்க?
ஆஃபர் வந்து ஆண்டி இப்போ அவங்க வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு விதமான ஆஃபர் கொடுத்தோம். அவங்க இனிமேல் ஆஃபர்ன்ற எலிஜிபிள்லேருந்து அவங்க முடிச்சிட்டாங்க.
சரிம்மா. சரிப்பா.
அவங்களது வந்து சோல்ட் அவுட்டு.
சரிம்மா.
இப்போ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஆஃபர் அப்படின்னா இப்போ இந்த மந்த் எண்டுக்குள்ளே நீங்கள் இடமா புக் பண்ணீங்கன்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் தரோம்.
ம். சரி
நீங்கள் வீடாக புக் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு கிராம் கோல்டு காயின் தரோம். இந்த செப்டம்பர் முப்பதுக்குள்ளே நம்மளுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிக்கணும்.
சரி. அட்வான்ஸாக நான் எவ்வளோ கட்டணும்?
அட்வான்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஒன் லேக் கட்டினீங்கன்னா பேங்க் லோன் நம்ம த்ரூ பண்ணிவிடுவோம்.
ம். சரி.
பேங்க் லோன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிஎஃப் பண்ணியிருக்கிறதுனால உங்களுடைய பேப்பர்ஸ் கிளியராக இருக்கும் பட்சத்தில் வித்தின் த்ரீ டேஸ்லேயே நமக்கு லோன் சாங்ஷன் ஆகிடும்.
சரி. இப்போ இது அப்ரூவல்லாம் எப்படிம்மா? அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு கரெக்டாக கொடுங்க.
பக்கா D T C P and RERA approved aunty.
ஆ, என்னப்பா நான் பார்த்துட்டு சொல்கிறதுப்பா.
அதான் சொல்கிறேனே, அதாவது ஆண்டி அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம், நைன்ட்டி பர்சன்ட் லோன் அப்படிங்கிறது அப்ரூவல் இல்லாத இடத்துக்கு தர மாட்டாங்க.
அதனால தம்பிங்க என்ன நம்பி பண்ணுற ஒரு விஷயம். ம். சரிம்மா.
ஓகேங்களா? நீங்கள் அப்ரூவல் இருந்தால் மட்டும்தான் லோன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போக முடியும்.
ம். ம்.
அதனால் இது பக்கா D T C P and RERA approved project வந்து நம்ம ஏபிஎஃப் பண்ணியிருக்கோம்.
சரிம்மா.
அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் பேங்க் லோன் போகும்போது எல்லாமே பக்காவாக இருந்தால் மட்டும்தான் பேங்க் லோன் கொடுப்பாங்க.
சரிப்பா. ரொம்ப நல்லா கிளியராக இருந்தது. இன்னும் டவுட்ஸ் எல்லாம் இருக்கும்ப்பா. ஏன்னா வீட்டுக்கு போனோன்னா தான் இது கேட்கலையா அது கேட்கலையேன்னு வரும். நான் அப்படி ஏதாவது இருந்தால் ஃபோனில் பேசுகிறேன்.
கண்டிப்பாக கால் பண்ணுங்க ஆண்டி.
என் பையனும் கால் பண்ணுவான். நான் ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறேன்.
கண்டிப்பாக ஆண்டி. ஆ
நான் வந்து பார்க்குறேன். அப்போ இப்போ எல்லாம் எனக்கு தெளிவாக இருந்ததுப்பா. எனக்கு தெளிவாக இருந்தது.
ஓகே
வீட்டுக்கு போய் எத்தனை மறக்கணும்லாம் தெரியாது. நான் பையன்கிட்ட உங்களுக்கு கால் பண்ண சொல்கிறேன்.
okay
நான் அதுதான் நான் சண்டே கிளம்புறனால நான் இந்த ரெண்டு நாளைக்குள்ளார ஏதாவது பண்ணிவிட்டு நான் முடிக்க ட்ரை பண்ணுறேன்.
okay aunty.
எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாமும் சொல்கிறேன்.
கண்டிப்பாக ஆண்டி, கண்டிப்பாக ஆண்டி.
கண்டிப்பாக இந்த இடம் வந்து நல்லா போகணும்னு ப்ரேயரும் பண்ணிக்கிறேன்.
நன்றி ஆண்டி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
Thanks thanks aunty.
எனக்கு நல்லா பார்த்து செய்யுங்க, சரியா?
கண்டிப்பாக பண்ணிடலாம் ஆண்டி.
வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நன்றி கண்ணு.
Thanks aunty.